Hi friends, welcome to Vani's kitchen. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். எதனாலனா வெயில் தாங்கலை. அதனால் சமையல் வீடியோ அடிக்கடி போடுறதால சமையலும் ஒரே மாதிரி இருக்கிறதால சமையல் வீடியோவும் போடலை. இன்றைக்கி குவாரியில் போயிட்டு குளிக்கலான்ட்டு கரெக்டாக மத்தியானம் 12 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். நானும் என் பொண்ணு பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கவே முடியல, அனல் காற்று வீசிக்கிட்டுது. அதனால் நாங்கள் கையில் ஒரு வாங்கு எடுத்துகிட்டு போனோம், அலக்கு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு போகிற வழியில் மாங்காய், ஒட்டு மாங்காய் நல்லா காய்ச்சி தொங்குச்சு. அதில் ஒரு 5-6 அப்படியே பறித்து பையில் லாவகமாக எடுத்து போட்டுக்கிட்டோம். வீட்டிலேருந்து மிளகாய் தூளும் உப்பும் கலந்து ஒரு டப்பாவில் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா மாங்காய் கூட உப்பு மிளகாய் தூள் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். எங்கள் ஊர் பசுமையான ஊர். ஊரை சுற்றி நல்ல பசுமையான மரங்கள் நிறையா இருக்கும். நாங்கள் போகிற நெடுக்க முந்திரி கொல்லையாக இருந்துச்சு. முந்திரி கொல்லைன்னு இல்லை, பனை மரம், நாவல் மரம், இன்னும் நிறையா மரங்கள் இருந்துச்சு. வெயிலை தான் தாங்க முடியல. எப்படியோ நாங்கள் வந்து குவாரியை அடைஞ்சிட்டோம். நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம் குவாரியில் போனதுமே தண்ணியில் விழுந்து குளிக்கணுன்ட்டு. அங்கே போய் பார்த்தா நிறையா பசங்க குளிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க கரை ஏறட்டும்ன்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். ஒரு மாமரத்தில் போய் படுத்துட்டோம். செம்ம காற்று சிலு சிலு சிலுன்னு வந்துருந்துச்சு. என் பொண்ணு சாலை எடுத்து நான் நல்லா தலையை நல்லா கவர் பண்ணிவிட்டு மேலே ஒரு சாலை போட்டு அப்படியே படுத்துட்டேன். காற்றுல அப்படியே கூலிங்காக இருந்துச்சு. நம்ம வீட்டில் இருந்ததுக்கும் அந்த கொல்லையில் போய் படுத்து தூங்குனதுக்கும் இதமாக இருந்துச்சு. அந்த காற்றுக்கு செம தூக்கம் வந்துச்சு. தூங்கி முழித்ததும் குவாரியை பார்த்தா கும்பலே இல்லை. நாங்கள் போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்துலேயே கேசவ வந்து ஒரு குருவி வந்து மண்ணுலேயே அப்படியே கூடு கட்டி இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வந்து என் பொண்ணுக்கிட்ட காட்டினா என் பொண்ணு வீடியோ எடுத்து போட்டுச்சு. பாருங்கள், அழகாக சிட்டுக்குருவி எவ்வளோ அழகாக கூடு கட்டி வச்சுருக்கு பாருங்கள். 12 மணிக்கு போனோம் நாங்கள். ஒரு 3 மணிக்கு தான் அந்த பசங்கள்லாம் போனாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு 6 மணி வரைக்கும் தண்ணியிலேயே நல்லா ஜாலியாக இருந்தோம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் என் பையனுக்கும் பொண்ணுக்கும் புளிக்குழம்பு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு சாப்பிட கொடுத்துட்டு லஞ்சுக்கும் பேக் பண்ணிட்டேன். புளிக்குழம்பு, மசால் வடை கடையில் வாங்கினது, முட்டைக்கோஸு, சிக்கன் பொரிச்சு வச்சுருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரி பிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். Thank you, bye.